3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மார்ச் 31ஆம் தேதி ரமலான் பண்டிகை முஸ்லீம் மக்களால் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது தெரியும். இந்த ரமலான் பண்டிகையொட்டி அது வெள்ளிக்கிழமை வருது. அப்போ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே முஸ்லீம்களுக்கு அது சிறப்பு தொழுகை நடத்தக்கூடிய நாள். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரமலான் பண்டிகையும் அதே மாதிரி வட இந்திய மாநிலங்களில் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு ஹோலி பண்டிகை. இது ரெண்டும் ஒரே நாளில் வருது. இது ரெண்டும் ஒரே நாளில் வர்றதுனால இதை வைத்து RSS சங்க பரிவார கும்பல் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை, ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை வட இந்திய மாநிலங்களில் உருவாக்குவதற்கு பல்வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய ஒரு பகுதியாக நேற்றுக்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ரத்னகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதியில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இந்த வெட்டிய மரத்தை எடுத்துட்டு போயிட்டு கதவை இடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு பாரம்பரிய நிகழ்வு ஒன்று அங்கே இருக்கக்கூடிய மக்களால் நடத்தப்படும். அதற்காக பயன்படுத்தப்படவிருந்த ஒரு பெரிய மரத்தை எடுத்துட்டு வந்து, வெட்டப்பட்ட மரத்தை எடுத்துட்டு வந்து RSS பாஜக குண்டர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த ரத்னகிரியில் இருக்கக்கூடிய மசூதியினுடைய கதவுல இடிச்சிருக்கிறாங்க. இடிச்சு அந்த கதவை உடைச்சிருக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து உடனடியாக அதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியில், என்னப்பா இப்படியெல்லாம் பண்ற, இதெல்லாம் சரியா நியாயமா அப்படின்னு சொல்லி அதை தடுத்து நிறுத்துவதற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்படி முயற்சி செய்த மக்களின் மீது மிகப்பெரிய அளவில் கொலைவெறி தாக்குதலை RSS பாஜக குண்டர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இது மகாராஷ்டிராவில் ரத்னகிரியில் நடந்த சம்பவம். நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக சம்பல் மாதிரியான பகுதியில் என்ன அப்படின்னா, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஊரடங்கு உத்தரவு இருந்தது இல்லையா, வெளியவே நம்ம வர முடியாது, எதுக்கும் வர முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஊரடங்கை வந்து நம் சமூகம் பார்த்தது. அதற்கு ஒப்பான ஒரு ஊரடங்கை யோகியினுடைய அரசு அங்கு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம் மக்கள் உத்தரப்பிரதேசத்தில் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக வசிக்கிறார்களோ அந்த பகுதிகளிலெல்லாம் கொரோனா காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஊரடங்கு உத்தரவை போல அதற்கு ஒப்பான ஒரு உத்தரவை யோகி சர்க்கார் பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அதாவது வெளியே வர முடியாது, பிரேயருக்கு போகணும், மசூதிக்கு போய் பிரேயர் பண்ணணும், வெள்ளிக்கிழமையாவது போய் பண்ணணும். மற்ற நாட்களில் கூட சரி அவங்க வீடுகளில் பண்ணணும், வெள்ளிக்கிழமையாவது அவர்களுக்கு போகணும் இல்லையா? ஆனால் வெள்ளிக்கிழமை கூட போக முடியாத அளவிற்கு மிகப்பெரிய தடை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஷாஜகான்பூரில் அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளில் பெரும்பாலான மசூதிகள் தார்பா மூலம் மூடப்பட்டது. உலகமே அதிர்ச்சி அடைஞ்சது, இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு இல்லையா? அப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இங்கே வந்து அரங்கேறியது அப்படிங்கிறத நம்ம உட்பட பல பல ஊடகங்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுக்கு பிறகு, சங்க பரிவாரங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இப்படி ஒரு முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்கள் இடிப்பது, தாக்குதல் நடத்தப்படுவது சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ ஹோலி பண்டிகையொட்டி என்ன சொல்கிறானுங்க, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமான அறிக்கையை விட்டுட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் வெளியே வர வேண்டாம், வந்தால் நடக்கிறது வேற அப்படிங்கிறத மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காருங்க. என்ன மாதிரி பாருங்களேன், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களே இந்தியாவுடைய ஜனநாயகத்தை ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து போற்றி பேசியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மோடி அவர்கள் வந்ததற்கு பிறகு, ஆனால் இது குறித்து மோடி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரா? ஒரு உத்தரவு போதும் இல்லைங்க. ஏன்னா RSS சங்க பரிவாரங்களை மாதிரி பயந்தவனுங்க உலகத்தில் ஒருத்தன் கிடையாது. ஸ்ட்ராங்கான ஒரு உத்தரவு போதும், எல்லாரும் வீட்டுக்குள்ள இருப்பானுங்க. ஆனால் அதை செய்வது யார்? இவங்கெல்லாம் இப்படி செய்கிறாங்க அப்படின்னா அதற்கு அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உறுதுணை இருக்கிறது. அதை இவங்க விரும்புகிறாங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.